விடையில்லா வினாக்கள் இந்த புத்தகத்தை ஏற்கனவே நான் தான் திறனாய்வு பண்ணினேன். அந்த சாந்தி பிரபுனுடைய புஸ்தகத்தை தொடுவானம் கலை இலக்கிய பேரவையில். இன்றைக்கும் திருப்பி சக்திவேலும் இவ்வளோ லாவண்யா, லட்சுமி லாவண்யாவும் திறனாய்வு பண்ணி சொல்லும்போது நம்ம இவ்வளவே நம்ம விட்டுட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம் இருக்க அப்படின்னு நினைக்க தோணுச்சு. ஆனால் நான் 35 கதையாக, அது 15 கதை. முதல் தேநீர் நேரம் தான் 42 கதை. இந்த 15ல் நான் 4 தான் சொன்னேன். அந்த 4 கதையும் சொல்லிவிட்டு அவ்வளோக்கு நேரமும் இல்லை அங்கே. ஆனால் சொல்லும்போது என்ன சொன்னேன், 4 கதை சொல்லியிருக்கேன், இதே நல்லா தானே இருக்குது, அப்போ 15 கதையும் நல்லா தானே இருக்கும், புதுசாக வாங்கி படிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதை நிப்பாட்டிக்கிட்டேன். இப்போ உன்ன மாதிரி வரிசையாக 1 2 3 4 5ன்னு சொல்கிறதுக்கு நினைக்க முடியலை. இந்த மாதிரி லாவண்யா, ஆனால் அனிதா மாதவி, ஹெப்சிபால், இந்த காலேஜ் பிள்ளைகள் வந்து இங்கே வந்து பங்கு கொண்டு இந்த அமைப்பை சீரமைத்து நல்லபடியாக கொண்டு செல்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் பேச வார 3 பேரும் ஒரு 30 பேரையாவது கூப்பிட்டு வரணும். நான் பேசுகிறேன் அப்படின்னா அவங்க தோழிகள்லாம் கேட்க வருவாங்கள்ல. இங்கே இடம் இல்லையான்னு நினைக்காதீங்க, என்ன இடத்த பெருசாக்கிடுவாங்க. இந்த இலக்கண தமிழ் இலக்கண பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஐம்பெருங்காப்பியங்கள் எது? சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. இந்த 5 மாபெரும் காப்பியங்களை வைத்துத்தான் தமிழ் வளர்ந்து கொண்டிருக்கிறது, தமிழ் பேச்சாளர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைப்பு எப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னா அதே மாதிரி 5 பேரை கொண்டு தான். செல்வின், செல்வின், ரவி, மாரிமுத்து, சக்திவேல், சைமன், இந்த 5 பேரை வச்சு தான் இந்த அமைப்பு நடந்துகிட்டு இருக்கு. எப்படி ஐம்பெருங்காப்பியங்கள் தமிழை வளர்க்கிறதோ அதே போல் இந்த அமைப்பை இந்த ஐவரும் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் அவர்கள் வளர்க்க வேண்டும், இந்த அமைப்பும் நல்லபடியாக வளர வேண்டும். அதற்கு கல்லூரி பிள்ளைகள் நீங்கள் அவர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். அவர்களும் உங்களை அணுகி உங்களுக்கு ஒரு இது ஒரு பயிற்சி பட்டறையாக்கி உங்களை மென்மேலும் உங்களையும் அவர்கள் வளர்க்க வேண்டும். எனவே நீங்கள் அடிக்கடி தவறாமல் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்த பற்றி கவலைப்படாதீங்க. இது இப்போ ஏற்கனவே 15 பேர் தான் வந்துக்கிட்டு இருந்தோம், அதனால் அப்படி வச்சுருக்காங்க. இந்த 15 50 ஆகும், 50 100 ஆகும். அப்போ அதுக்கு தக்கன அவங்க இடத்த உண்டு பண்ணிடுவாங்க. அதனால் அதில் நான் கட்டிக்காரங்க தான். பிழைத்தது பட்டாம்பூச்சி அப்படின்னு பார்த்தோன்னே அவர் சொன்ன மாதிரி பெண்ணின் சுதந்திரம் பறக்கிறது, கிளி கூண்டுக்குள் அடைபட்டு கிடக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே ரூமி கதையில் ஒன்று படித்தேன். ஒரு விவசாயி கிளி வளர்க்குறாரு.
அந்த கிளி அவர் கூண்டில் தங்க கூண்டு வச்சுருக்கிறார். அவர் பெரிய விவசாயி, ஒரு வெல்டுடுங்கிறனால அவர் ஒரு தங்க கூண்டு வச்சு அந்த கிளியை அடைச்சி வச்சுருக்கிறாரு. விவசாயி கடைகளுக்கு சந்தைக்கு போகும்போதெல்லாம் என்ன வாங்கிட்டு வரணும்னு வீட்டில் உள்ளவங்களை கேட்குற மாதிரி கிளிகிட்டையும் கேட்பார். என்ன வாங்கிட்டு வரணும், என்ன வாங்கிட்டு வரணும்னு கிளிகிட்ட கேட்பார். கிளியும் ஏதாவது சொல்லும். ஒரு நாள் கிளி சொல்லிச்சு, இந்த மாதிரி என்னுடைய நண்பன் வருவான், சந்தைக்கு வருவான், அவன்கிட்ட நான் தங்க கூண்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிடு அப்படின்னு சொல்லி அந்த கிளி சொல்லும். அப்போ நம்மளை பற்றி பெருமையாக இது சொல்லுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் அந்த போனோடனே, சந்தைக்கு போனோடனே அந்த கிளியை பார்த்து, இந்த கிளியினுடைய நண்பன் அவருக்கும் தெரியும், அது அடிக்கடி வந்துட்டு போகிறனால அந்த கிளிகிட்ட சொன்னார், என் கிளி என்னுடைய தங்க கூண்டில் அது வளர்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தங்க கூண்டை மென்ஷன் பண்ணி அவரை தங்க கூண்டிலையாக நான் வளர்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கிளியினுடைய நண்பன் பெருமைப்பட்டுக்கிட்டோங்கிறதுக்கான சொன்னார். அது சொல்லி கொஞ்ச நேரத்தில் சட சட சடன்னு சிறகை அடித்து அந்த அன்னைக்கு கீழே விழுந்து செத்து போயிடும். அது கீழே கிடக்கும். அவர் பார்த்து அந்த அன்னைக்கு பதறி போய், அந்த அன்னைக்கு இதை போய் சொல்லிட்டேமே அது சொல்லிச்சுன்னு சொல்லி அப்படின்னு இவர் பதறி போய் அதை தூக்கி அப்படி போட்டுட்டு அவர் வாட்டில் போய் சாந்தி திருப்பி இங்கே வந்துடுவார். இங்கே வந்தால் இந்த கிளிகிட்ட அந்த நிகழ்ச்சியை சொன்னால் என்ன ஆகும் தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் இந்த கிளி உடனே கேட்டுச்சு, நீ போனியே சந்தைக்கு போனியே, என் ஃப்ரெண்டை பார்த்தியா, என்ன சொன்ன, என்ன கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி. அது உன்னை கேட்டு கேட்கல, நானாக தான் அந்த கிளியை பார்த்து சொன்னேன், என் கிளி தங்க கூண்டில் வளருதுன்னு சொல்லி சொன்னேன். அது உடனே சிறகை படபடன்னு அடிச்சுட்டு அந்த அன்னைக்கு செத்து போச்சு, நான் தூக்கி ஒரு ஓரமாக போட்டுட்டு நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியும். அது கேட்டு சொன்னியா, நீனா சொன்னியா? நானாக தான் சொன்னேன். அந்த கிளிக்கு அதுக்கு என்ன பதில் சொல்லுச்சு? பதிலே சொல்லலை, இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்ன உடனே இந்த கிளியும் சிறகை படபடன்னு அடிச்சுட்டு கீழே விழுந்து செத்து போயிடும். கூண்டுக்குள்ளே செத்த கிளியை வச்சிருக்க முடியாதுல்ல. உடனே கிளியை கூண்டை திறந்து கிளியை தூக்கி தூர போட்டிருந்தார். கொஞ்ச நேரம் கூண்டை அடைச்சிட்டு திரும்பி பார்ப்பார், அந்த கிளியை சிறகை அடித்து பறந்துடும். பறக்கும்போது சொல்லிட்டு போகும், நானும் என் நண்பனும் எங்களுடைய சுதந்திரத்துக்காக வேண்டி போட்ட நாடகம் தான் ஏதோ ஒழிய உன்னை ஏமாற்றுவதற்காக போட்ட நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மாதிரி கிளி பிழைத்தது, இங்கே பட்டாம்பூச்சி பிழைத்தது. என்ன, நம்ம அனைவருக்கும் ஒரு நல்ல தேநீர் விருந்து மாதிரி ஒரு இலக்கிய விருந்தை இங்கே நீங்கள் அமைத்து கொடுத்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தும் நன்றியும். நன்றி.